அப்படி இல்லையா? சின்ன ரோசாப்பூ.
சின்ன ரோசாப்பூ.
ஓ, நெஞ்சிக்கும்
நெஞ்சிக்கும்
நெஞ்சிக்கும் குஞ்சி நெஞ்சிக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னாகோ.
நெஞ்சிக்கும் நெஞ்சிக்கும் சம்மந்தம் உண்டுன்னு சொன்னாங்கோ.
நெஞ்சு வலி வந்தா டாக்டர் கிட்ட போக சொன்னாகோ.
நெஞ்சு வலி வந்தா டாக்டர் கிட்ட போக சொன்னாங்கோ.
இதை எங்கே போய் நான் சொல்லாகோ?
இது எங்க போய் நான் சொல்லாதோ?
நல்லா வருதியா உனக்கு? நீ வந்து ஏன் நீ சினிமாவில் பாடக்கூடாது? நீ சினிமாவுக்கு போ. இளையராஜா கம்பெனிக்கு போனியா? நான் சொன்னேன்னு ஏ ஆர் ரகுமானை போய் பாரு. இல்லைன்னா நம்ம ஜிவி பிரகாஷ் மியூசிக் டைரக்டரை பாரு. பார்த்து நீ ஏதாவது இது நீ இந்த மாதவி ராகத்தில் ஒரு பாட்டு பாடு. மாதவி ராகம். இப்போ பல்லவி ராகம் ஒரு பாட்டு பாடும். பல்லவி ராகம் இருக்கும்போது ஒரு மாதவி ராகம் இருக்குமா இருக்காதா? பல்லவி ராகம் இருக்கும்போது ஒரு மாதவி ராகம் இருக்கும்போது, கர்நாடகா மியூசிக்னு இருக்கும்போது ஒரு தமிழ்நாடு மியூசிக் இருக்குமா இருக்காதா? தமிழ்நாடு மியூசிக்கில் ஒரு பாட்டு பாடு. டன் டனக்கட டக்கட டக்கட டன் டனக்கட டக்கட டக்கட டன் டனக்கட டக்கட டக்கர டன் டனக்கர டக்கர டக்கர டுங் டனக்கர டக்கர டக்கர டுங் டக்கர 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 டங் பாடு. இது வந்து நீ ஒரிசா மியூசிக் போடுற. நான் இது மாதிரிலாம் பண்ணி நான் மோடி சார்கிட்ட சொல்லிவிடுவேன். சரி, ஒரு காதல் சாங் வந்து இழுத்து விடு பார்ப்போம். காதல் சாங். இல்லை இல்லை, சிரிப்போடு வர்றது தான் காதல் சாங்கு. சிரிப்போடு வர்றதுதான்ப்பா காதல் சாங்கு. சொல்லு.
கூட வரதா காதல்.
சிரிப்போடு வர்றது தான் காதல் சாங்கு. சிரிப்போடு வர்றது தான் காதல் சாங்கு.
கூட வரதா காதல்.
ஆ, ஒரு சாங் கொடுங்க பார்க்கலாம்.
என்னம்மா இப்படி பண்ணுவீங்கம்மா, என்னம்மா?
இது காதல் சாங் இல்லைடா, இது வம்புக்கு இழுக்கிற சாங்கு. டேய், காதல் சாங் பாடுறான்னா வம்புக்கு இழுக்கிற சாங். நான் காதல் சாங் பாடு. உனக்கு நடிகர்லேயே யார் ரொம்ப பிடிக்கும்? ரஜினிகாந்த். நடிகையிலே யார் ரொம்ப பிடிக்கும்?
அனுஷ்கா.
எது, ஆசுகாவா?
அனுஷ்கா.
யாரு?
அனுஷ்கா.
யாரு?
அனுஷ்கா.
இந்த மூஞ்சிக்கு அனுஷ்காவான். பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க, இந்த மூஞ்சிக்கு அனுஷ்காவான். அப்போ இந்த மூஞ்சிக்கு அனுஷ்கானா, ஏய் பாவம்பா, அனுஷ்கா வந்து யார் யாரையோ ட்ராக் பண்ணின்னு போய்க்கின்னு இருக்கு. பிரபாஸ் கிருப்பாசுன்னு. அனுஷ்காவை பிடிக்குமா? சரி, அனுஷ்கா ஒரு சாங் பாடு. அனுஷ்கா. ஏ அனுஷ்கா, ஏ அமுஷ்கா கும்சா கும்ஸ்கா அனுஷ்கா. அனுஷ்காக்கா ஒரு பாட்டு பாடு, அனுஷ்கா கேட்குற மாதிரி.
காதல் வந்தாலே காலை
என்னது? காதல் வந்தாலே காலை என்ன சொல்கிறான்? காதல்
காதல் வந்தாலே காலை ரெண்டும் தன்னாலே.
காலை விரி தன்னாலேவா? என்ன சொல்கிறான் யாயோ?
காதல் வந்தாலே.
இதே காதல்.
காதல் வந்தாலே காலை ரெண்டும் தன்னாலே.
என்ன சொல்றா? காலு பரண்டாலேவா? என்னய்யா சொல்ற? கரெக்டாக பாடு. காதல் வந்தாலே காலு ரெண்டும் தன்னாலேவா?
காலை ரெண்டும் தன்னாலே.
அது ஏன் காலு ரெண்டும் தன்னாலே? இவன் என்னடா அவன் புதுசாக ஒரு பாட்டு போடுறான். அம்மா டேய், வம்பல் இழுத்து விட்ருவான் நட்டுக்கு. வேணாம் வேணாம் ராஜா, வேணாம் வேணாம்.